அப்படின்னு அவர் சொன்னார். அப்போ அந்த மாமிச கடை நடத்தக்கூடிய சகோதரர் அந்த தள்ளு வண்டியில் ஒரு போர்டில் பீஃப் பிரியாணி அப்படிங்கிற போர்டு தொங்குது. நாம் காணொலி பார்த்தது ரெண்டு பேர்த்திற்கும் காரசாரமாக விவாதம் ஆரம்பித்த பிறகு ஒரு பாட்டை மட்டும் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ஆரம்பத்திலே மாமிச கடை வேண்டான்னு தான் அவர் பேசுகிறார், கோயில் பக்கத்தில் விற்காதீங்கன்னு. இங்கே வந்து பீஃப் பிரியாணி வேண்டாம், ஃபிஷ் பிரியாணி வேண்டாம், எதுவும் வேண்டாம்னு தான் அவர் சொன்னது. சொல்வதற்கு ஒரு தனி மனிதனுக்கு உரிமை இருக்கா? உரிமை இருக்குது. அவர் சண்டை போட்டார், சண்டையெல்லாம் போடல. அவர் தன்னுடைய கருத்தை பதிவு செய்தார். பொதுமக்கள் போகிற இடம் கோவில் பக்கத்தில். அதை திட்டமிட்டு அந்த ஒரு நிமிஷத்தை மட்டும் கட் பண்ணி ஏன் வெளியிடணும்? அதன் மூலமாக சமுதாயத்தில் இரண்டு சமுதாயத்திற்கிடையே பிரச்சனையை உருவாக்குவதற்கு காரணம் கேள்வி கேட்டவர் அல்ல. என்ன கேள்வி கேட்டாரோ அதில் ஒரு நிமிஷத்தை மட்டும் வெட்டி அந்த பீஃப் பிரியாணியை பற்றி மட்டும் சித்தரிச்சார் அப்படிங்கிறக்காகத்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் என்னை காவல் ஆய்வாளரை சந்தித்து இவங்களும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது இரண்டு சமுதாயத்திற்கிடையே பிரச்சனையை உருவாக்குவதற்காக திட்டமிட்டு அந்த காணொலியில் ஒரு நிமிஷத்தை மட்டும் பதிவிட்டு வெளியே அனுப்பிச்சிருக்கிறாங்க, அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று. ஆனால் இவர் பொத்தம் பொதுவாக சொன்னது கோவில் பக்கத்தில் மாமிச கடை வேண்டாம் என்று சொன்னார். அதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர் செய்தி. காவல்துறை வழக்கு போட்டு.